நம்ம இன்னைக்கு என்ன வேலை செய்ய போனாலும் அதுக்கு நிச்சயமா ஆதார் கார்டு தேவைப்படுது. ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் ஓபன் பண்றதுல இருந்து செல்போன்ல சிம் கார்டு வாங்குற வரைக்கும் எல்லாவற்றுக்குமே ஆதார் கார்டு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானதா இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய இரட்டையர்கள் ரெண்டு பேரு தங்களுடைய ஆதார் கார்டை பெற முடியாத காரணத்தினால வாழ்க்கையில இத்தனை வருடங்களா எவ்வளவோ சிரமங்களுக்கு ஆளாகி இருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலம் ஷாங்லி மாவட்டத்துல இருக்கக்கூடிய தானேஜி அப்படிங்கிற ஒரு கூலி தொழிலாளிக்கு யாகேஷ் நிகிலேஷ் அப்படிங்கிற இரட்டை குழந்தைகள் பிறந்திருக்கு. அவங்க குழந்தையா இருக்கும்போது அவங்களுக்கு ஆதார் கார்டு கிடைச்சிருக்கு. ஆனா அவங்க ஐந்தாம் வகுப்பு படிக்கும்போது ஆதார் கார்டை அப்டேட் பண்ண போனப்போ அங்க நடந்த பயோமெட்ரிக்ல தொழில்நுட்ப கோளாறுனால அவங்களுக்கு ஆதார் கார்டு வழங்கப்படல. அதற்கு பிறகு அருகில இருக்கக்கூடிய அந்த ஆதார் சேவை மையத்துல இருந்து மும்பை வரைக்கும் போய் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க ஆதார் கார்டு பதிகிறதுக்காக நிறையவே சிரமப்பட்டிருக்காங்க. அதற்கு பிறகு நூறு முறை ஆதார் கார்டுக்கு விண்ணப்பித்தும் இன்று வரைக்கும் அவங்களுக்கு ஆதார் கார்டு வழங்கப்படல. அந்த குழந்தைகளுக்கு இப்ப பதினெட்டு வயது ஆயிருக்கு. கிட்டத்தட்ட எட்டு வருஷமா ஆதார் கார்டு கிடைக்காததுனால கல்வியிலையும் சரி வேலை வாய்ப்புலையும் சரி எல்லா விஷயங்கள்லையும் அவங்க நிறைய துன்பங்களை சந்திச்சுட்டு வராங்க. ஒரு சரியான கல்வியை கற்றுக்கொள்ள முடியல, ஒரு நல்ல பள்ளிக்கூடத்துல சேர்ந்து படிக்க முடியல, நல்ல கல்லூரியில சேர்ந்து படிக்க முடியல. அப்படியே ஒரு பள்ளியில சேர்ந்து படிச்சா கூட அரசினுடைய நலத்திட்டங்கள் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கப்படல. இதை விட ஒரு படி மேல போய் அந்த இரட்டையர்களினுடைய பெற்றோர்களுக்கு கூட ஆதார் கார்டுல பிரச்சனை இருக்கிறதுனால அவங்களுக்கு சம்பளமும் சில நேரங்கள்ல ஒழுங்கா வழங்கப்படல அப்படிங்கிற குற்றச்சாட்டும் எழும்புது. ஏற்கனவே இந்த குடும்பம் ரொம்பவே வறுமையில இருக்கக்கூடிய குடும்பமா இருக்கிற பட்சத்துல இந்த மாதிரியான பிரச்சனைகளால குடும்பமே நாங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கோம். எங்களுடைய பையன்களுக்கு ஒரு காவல்துறையில சேர்ந்து வேலை செய்யணும்னு ரொம்பவே ஆசை. ஆனா இந்த ஆதார் கார்டு கிடைக்காத ஒரே ஒரு காரணத்தினால அவங்களுடைய வாழ்க்கையே போச்சு அப்படின்னு தானேஜி என்பவர் ரொம்ப உருக்கமா பேசியிருக்காரு. அந்த இரட்டையர்கள் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறனாலையும் கருவிழிகள் ஒன்னா இருக்கிறனாலையும் தான் இந்த ஆதார் கார்டு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நிறைய செய்திகள் வெளிவருது. ஆனா இதுதான் பிரச்சனை அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அரசாங்கமோ அரசு அதிகாரிகளோ எங்களுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கொடுக்கல. இதுதான் பிரச்சனைன்னு சொல்லவும் கிடையாது. இதுக்காக நாங்க எவ்வளவோ அலைஞ்சு பார்த்துட்டோம். எங்கெங்க போகணும்னு அரசு அதிகாரிகள் சொல்றாங்களோ அந்த எல்லா இடங்களுக்கும் நாங்க போய் பார்த்துட்டோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க கஷ்டப்பட்டுட்டோம். ஆனா இன்னைக்கு வரைக்கும் இதுக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னு தானேஜி குறிப்பிட்டிருக்காரு. இது குறித்து மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இரட்டையர்களா பிறந்தா கூட பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இருப்பாங்க. சில பேருக்கு சில இடங்கள்ல கைரேகை கூட ஒரே மாதிரி இருக்கும். ஆனா கருவிழிங்கிறது அப்படி கிடையாது. ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். இந்த இரட்டை குழந்தைகளுக்கும் கூட கருவிழி வேற வேற மாதிரி தான் இருக்கு. இது நிச்சயமா அந்த பயோமெட்ரிக்ல இருக்கக்கூடிய தொழில்நுட்ப கோளாறு தான் அப்படின்னு மருத்துவர்களும் சொல்லியிருக்காங்க. என்னதான் ஒவ்வொரு இந்தியனுடைய உரிமை அப்படின்னு ஆதார ரொம்ப வருஷமா அரசாங்கம் விளம்பரப்படுத்திட்டு இருந்தாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல தலையிட்டு உடனடியா தீர்வு கொடுத்திருக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய தலையாய கடமை. என்னதான் டிஜிட்டல் இந்தியான்னு போய்கிட்டு இருந்தா கூட ஒரு சில இடங்கள்ல மனிதனுடைய தலையீடு நிச்சயமா தேவை. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு மட்டுமில்ல, இதை தாண்டி இன்னும் பாதுகாப்பு பிரச்சனைகள்லையும் கூட இந்த ஆதார்னால நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நிச்சயமா இதுல அரசு தலையிட்டு இந்த பிரச்சனையை உடனே சரி செய்யணும். இது போன்று நம்ம நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருப்போம். ஆதார்ல மனிதனுக்கு பதிலா மாட்டோட படம் போட்டிருக்கு, வேற ஏதோ ஒரு நடிகரினுடைய படம் போட்டிருக்கு, இந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் க- ரொம்ப நாட்களாவே வந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற நிலைமையில நிச்சயமா இந்த விஷயத்தை சரி செய்யல அப்படின்னா இது இன்னமும் நிறைய விளைவுகளை ஏற்படுத்தும்.